அதுதாங்க ஐயா. அதாவது வந்து அந்த பிறவி முடிச்சு ஒரு ஜென்மம் முடிச்சு மறு ஜென்மம் போகும்போது ஆண்டவன் வந்து மறைக்கிறார். அதுதான் அதோட சூட்சுமம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க ஐயா.
நினைவுகளை.
நினைவுல மறைக்கிறார்.
அதான் சாமி, அவன் பேரறிவாளன், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, சரிங்களா?
அதுங்க. சரி சரி சரிங்க. சரிங்க சரிங்க.
அப்போ இந்த பிறவியில மறுபிறவியில இந்த பிறவியில நடந்த நிகழ்ச்சிகள்லாம் அடுத்த பிறவியில யாபத்துக்கு வர மாட்டேங்குது, அது எப்படி மறைச்சிடுறாங்களே, அது எப்படி எப்படின்னு கேட்குறீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க ஐயா.
அது வந்து இப்போ இருக்கிற இந்த வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி தாய் தகப்பன் தான் உங்களுக்கு அடுத்த பிறவியில் அமைவாங்க.
சரி சரி சரிங்கய்யா.
இதை இந்த வினை பயனை வந்து எப்படி கழிக்கிறதுக்கு உண்டான மாதிரி தான் சூழல், அதுக்கு தகுந்த தாய் தகப்பன், அதுக்கு தகுந்த சூழல், அதுக்கு தகுந்த கிரக நிலைகள்,
சரிங்க சரிங்க. அது அதுங்க
இத்தனையும் கரெக்டாக பிளான் பண்ணிட்டு அந்த இதில் தான் வந்து நீங்கள் போய் பிறப்பீங்க அந்த டயத்துக்கு, அந்த கிரக நிலைக்கு.
அதுங்க அது
ஏன்னு கேட்டால் இது எல்லாமே சரியாக இருந்தால் தான் கரெக்டாக இயங்கும் இல்லையா?
அதுங்க
அதனால வந்து ஒரு கிரக நிலையிலிருந்து தாய் தகப்பனிலிருந்து உங்கள் குடும்ப சூழ்நிலையிலிருந்து எல்லாமே செட் பண்ணி தான் கொண்டு போய் நீங்கள் வந்து பிறப்பீங்க, பிறப்பை எடுப்பீங்க, அடுத்த பிறப்பை.
அதுங்க. சரி சரி சரிங்க.
அப்போ அந்த பிறப்பை எடுக்கும்போது என்ன ஆகும்னா, எப்போ நீங்கள் இங்கே இற இறந்துடுறீங்களோ இந்த பிறப்பில் வந்து நீங்கள் வந்து ச மரணம் அடைஞ்சிட்டா அந்த நினைவுகள் வந்து அப்போவே மறையுது, மறைச்சிருது, அந்த மனம் அது மறைச்சிருது.
மறைச்சிருவார். ஆ ம். அதுங்க.
ஆனால் இந்த நினைவுகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் அந்த வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி அதில் போய் ஜனனம் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த வினைப்பயன் நல்ல வினைப்பயனாக இருந்தால் நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு வரும், இதனுடைய தொடர்ச்சி வரும் அதில்.
அதுங்க அது அதுங்க.
புரியுதுங்களா? ஆன்மா இருக்கு இல்லையா, இது மறுபடியும் மனதை உண்டு பண்ணும் இல்லையா?
ஆமாமாங்க. அதாங்க
அப்போ அந்த தாய் தகப்பண்ணு வந்து அந்த நேரத்தில் என்ன நினைவோட வந்து அந்த குழந்தை ஜனனிக்குதோ அந்த நினைவோட அங்கே வரும்.
அதுங்க. சரி சரி சரிங்கய்யா.
புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
அப்பவே வந்து இந்த மனம் அங்கேயே உருவாகிடுது. அந்த காரணம் இந்த அகங்காரம்னு ஒன்று இருக்குது.
அது
அந்த அகங்காரம்ங்கிறது ஒன்று இல்லைன்னா அந்த குழந்தை பிறக்காது, அந்த குழந்தை இதாக இருக்காது.
அதுதாங்கய்யா.
புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
அந்த அகங்காரம் அடிப்படையில் வந்து அந்த ஜனனம் வந்து அந்த நீங்கள் செஞ்ச வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி அந்த உருவத்தை நீங்கள் எடுக்கும்போது அந்த முன் ஜென்மத்துடைய தொடர்பு அது செஞ்ச வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி அமையும்.
அதுங்க அதுதாங்கய்யா.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உதாரணம் சொல்லணும்னா, இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ டிவிலாம் பாருங்க, ஏன்னா மறைக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு எல்லாத்துக்கும் இது மறையாது.
அதுங்கய்யா. ஆ அது
அந்த அதுகளுடைய முன்னாடி என்ன மாதிரி அதுகளுடைய செயல் வந்து புனிதமாக இருந்ததோ அந்த புனிதத்துக்கு தகுந்த மாதிரி இதுங்களுடைய செயல்பாடு மறுபடியும் வரும்.
வரும்.
இப்போ ரெண்டு மூணு வயசு நாலு நாலு வயசு மூணு வயசு குழந்தையா இருக்கும்.
இப்போ ஒரு திருக்குறளவோ அல்லது ஒரு ஒரு இசை கச்சேரியோ சிறப்பாக செய்யும் இல்லைங்களா?
சரிங்க. சரி சரிங்க.
எல்லா குழந்தையும் செய்யுமா?
இல்லைங்கய்யா.
எல்லா குழந்தையும் செய்யுமா?
இல்லைங்க.
அது ஒரு சில குழந்தைங்க வந்து இப்போ சாதாரண திருக்குறள் கேட்டால் அத்தனை அத்தனை திருக்குறளையும் அப்படி சொல்லும் இல்லைங்களா?
அதுதாங்கய்யா. அதுங்க.
ஒரு சில குழந்தைங்க வந்து ஒரு மூணு நாலு வயசுலேயே வந்து இசை கச்சேரி ஆகட்டும் மற்ற ஒரு முக்கியமான இதுகளெல்லாம் வந்து ரொம்ப அதை பெரியவங்க செய்ய முடியாத ஒரு வேலையை அந்த அந்த வயசுல அது செய்யும்.
அதுதாங்கய்யா.
அப்போ இது எது காரணம்?
மு முன் ஜென்ம
முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு, அந்த நினைவுகள்.
அதுங்க.
அப்போ அது வந்து அது முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் அந்த நினைவுகள் அதுக்குள்ள வருது.
அதுதாங்கய்யா.
புரியுதுங்களா?
புரியுது புரியுதுங்கய்யா.
எல்லாத்துக்கும் மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது.
முடியாது.
அந்த வினைப்பயனுக்கு தகுந்த மாதிரி அந்த முன் ஜென்ம நினைவுகள் அதுக்குள்ள வந்து சேரும், அது நடக்கும், அதுவும் இருக்கு.
வந்துடும். இருக்கு.
இல்லைன்னாலும் யாரும் மறுக்க முடியாது.
சரி சரிங்கய்யா.
புரியுதுங்களா?
சரிங்கய்யா.
ஏன்னா ஒரு மூணு வயசு குழந்தை இருந்தால் முன்னாடி வந்து அது வந்து இடையில விட்டுச்சு. இப்போ இப்போ நம்ம இருக்கிறோம்னா விட்ட குறை தொட்ட குறையும்பாங்க. இப்போ நாமளாம் வந்து இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னை பொறுத்தளவு அப்படிதான் சொல்கிறேன்.
சரி. சரிங்க. சரிங்க.
என்ன அப்படின்னா, இந்த பாதையில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாரும் வந்துட முடியாது.
அதுங்க.
அப்படி அதுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் விடணும். விட்டால் மட்டும்தான் இதில் வந்து நிற்க முடியும்.
அது அதுங்க.
அந்த வகையில் பார்த்தா இப்போ என்னை பொறுத்தளவு எல்லா வேலையுமே வந்து என் குடும்ப ரீதியாக எடுத்துக்கிட்டிங்களா இல்லை என் வாழ்வு ரீதியாகவும் எடுத்துக்கிட்டிங்களா, இன்றைக்கி எல்லா வேலையுமே எனக்கு வந்து எல்லாம் விட்டாச்சு.
சரி. அதுங்க.
சரிங்களா?
அது
உன்னி வந்து எனக்கு எது இல்லை, நீ இதுதான் என்னுடைய பயணம்னு சொல்லி நான் ஐயாட்ட போய் சேரும்போதே அந்த ஒரு இதுதான் அவர் கொடுத்த இதில் தான் நான் வந்து சேர்ந்து இப்போ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அப்போ இது எது காரணம்னு கேட்கும்போது கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆராய்ச்சிக்கு போகும்போது என்ன தெரியுதுன்னா, எனக்கு முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி பாதையில் இருந்து ஏதோ காரணத்துக்காக நான் இடையில விட்டுட்டேன்.
அதுதாங்கய்யா.
இந்த லௌகீக வாழ்க்கையிலையோ வேற எதுலையோ நான் ஈடுபட்டு அதை பாதியிலேயே விட்டுட்டேன்.
அது எப்படிங்கய்யா ஏதாவது ஞானத்து மூலமாக காட்சி மூலமாக கிடச்சிதுங்களா? இல்லை நீங்களே?
இல்லை, அதை விட்டுட்டேன். புரியுதுங்களா?
சரி சரி சரிங்க.
அப்போ அதை விட்டுட்ட போது இப்போ இந்த ஜென்மத்தில் அது எனக்கு தொடர்ச்சி ஆயிடுச்சு.
சரி சரி சரிங்க.
இப்போ இந்த லௌகீக வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தில் நான் அனுபவிச்சுட்டு இப்போ வரைக்குமே செஞ்சது பூரா நல்ல விஷயங்களை தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ வரைக்கும் என் மனசறிஞ்சு யாருக்கு வந்து எந்த விஷயத்துலையும் நான் வந்து துரோகம் பண்ணதில்லை.
அதுங்க. சரி சரி சரி.
அது தப்புன்னு தெரிஞ்சு அடுத்த நிமிஷமே அதுலேருந்து நான் விலகிடுவேன்.
சரி சரி சரிங்கய்யா.
என் வாழ்க்கையே அப்படியே போச்சு. நான் பார்த்து இப்போ எத்தனையோ இதுகளெல்லாம் இருந்தேன், எத்தனையோ தொழிலை செஞ்சு என்னென்னமோ எல்லாத்துலேயுமே நல்லா தான் வந்துச்சு, நல்லது எதுவுமே என்கிட்ட நிற்கல.
சரி.
காரணம் என்னென்னா, கடைசி நிலையில் நான் இந்த நிலைக்கு போகிறேங்கிறது நான் இப்போ உணர்றேன்.
அதுதாங்கய்யா.
இந்த நிலைக்கு நான் வர வேண்டியது இருந்ததுனால தான் அதில் நான் அதில் நான் ஜெயிக்க முடியல.
அதுதாங்க.
வந்தது ஆனால் புகை மாதிரி, அதாவது புகை மூட்டை மாதிரி வருது.
அதுதாங்க.
ஆனால் அது எந்த வழியில் போகுது எந்த வழியில் வருதுன்னு எனக்கே தெரியல.
அதுதாங்கய்யா.
அதனால எனக்கு வந்து சங்கடங்களோ மற்ற இதுகளோ இப்போ வரைக்கும் ஏற்படவும் இல்லை.
அது சரிங்க.
சகஜ நிலையிலேயே தான் இருக்கிறேன். அது போச்சே இது போச்சேங்கிற வேதனையும் எனக்கு இல்லை.
அதுங்க.
எனக்கு என்ன உணருது? எல்லாம் இங்கே ஏதோ காரணத்துக்காக இங்கிருந்து வந்தா, எங்கிருந்து வந்தா இங்கெல்லாம் நம்மளை அனுபவிக்கிறதுக்காகத்தான் நம்மளை படைச்சிருந்துருக்கிறான். எல்லாமே பொய், பூராமே பொய். இதை வந்து நம்ம நமக்குன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறது நம்மளை போல முட்டாள் எவனும் இருக்க முடியாதுங்கிற மனநிலை எனக்கு வந்துருச்சு.
ம்.
நான் அனுபவிக்கிறதுக்கு இங்க எதை எடுத்து நான் அனுபவிச்சாலும், இப்ப இது மைக் இருக்குன்னா இந்த மைக்கு நான் அனுபவிக்கிறதுக்கு தான், இது எனக்கு சொந்தம் கிடையாது.
அதுதாங்க.
பேசிக்கலாம். இப்போ தண்ணி இருக்கு, அந்த சொம்புல மோந்து குடிக்கணும்னா அந்த தண்ணி குடிச்சுக்கிறதுக்கு அந்த சொம்பை பயன்படுத்தணுமே தவிர அந்த சொம்பு எனக்கு சொந்தம் இல்லை.
அது அதுங்க.
அப்ப இது இறைவன் வந்து அப்படி கொடுத்துருக்கிறியா நமக்கு அப்படிங்கறத நான் உணர்ந்துட்டேன். இப்போ
அதுதாங்கய்யா.
அது பொண்டாட்டியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் சொத்தா இருந்தாலும் போகமா இருந்தாலும் மற்ற இது இந்த இந்த வாழ்க்கையா இருந்தாலுமே இதுவுமே இப்ப இந்த ஆசிரமம் வச்சு நடத்துறதுக்குமே எனக்கு சொந்தம் கிடையாது.
அதுங்க.
இப்படி ஒரு செயலை நான் செய்யணும்னு விதிச்சிருக்கிற என் விதி, அது நடக்குது, அதை நான் உணர்றேன்.
சரி சரி சரி. சரி சரி.
ஆனா இது எனக்கு சொந்தம் கிடையாது.
அதுங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இப்போ உங்களோட நான் பேசிட்டு இருக்கிறேன், அடுத்த நிமிஷமே எனக்கு எது நடந்தாலும் இது எனக்கு சொந்தம் இல்லைன்னு ஆகி போச்சே, என்னை தூக்கி கொண்டு எங்க பண்ணணுமோ பண்ணிடுவாங்களே.
அதுங்க.
அப்புறம் என்னுடைய அனுபவம்.
சரிங்கய்யா.
ஆமாங்க சாமி,
அப்புறம் முக்கியமான ஒரு கேள்விங்கய்யா.
சொல்லுங்க.
இப்போ வந்து ராமாயணம், மகாபாரதம் அதெல்லாம் நடந்ததா நம்ம பாரத கண்டத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்கிறாங்க. ராமேஸ்வரத்தில் வந்து அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் மிதக்கிற கற்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் உண்மையாலுமே நடந்திருக்குங்களா? ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி கடவுள் வந்து மனுஷ ரூபத்தில் வந்து கிருஷ்ணரை அவதரித்தது அதெல்லாம் உண்மைங்களாங்க ஐயா?
கண்டிப்பா அது ஒரு யுகம்.
கண்டிப்பாக. சரி. யுகம்.
இப்போ அது நடந்ததா நடக்கலையா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஆராய்ச்சிக்கு போறதை விட பொதுவாகவே பார்ப்போமே.
சரிங்க.
இப்போ அன்னைக்கு எழுதுன அந்த ராமாயணமும் அந்த மகாபாரதமும் அப்படி அது ஒரு கதையாகவே இருக்கட்டுமே, அப்படி பார்ப்போம்.
அது சரிங்க.
அப்புறம் அதுக்குள்ளே போவோம்.
சரிங்க.
அது ஒரு கதையாகவே இருக்கட்டுமே. அப்படி ஒரு கதையை இப்போ இருக்கிறவங்க எழுத முடியுமா?
எழுத முடியாது.
எழுதியிருக்காங்களா?
எழுதுனது இல்லைங்க.
இனிமே எழுத போறாங்களா?
எழுத முடியாதுங்க ஐயா.
இனிமே எழுத போறதும் இல்லை, எழுதுகிற அளவுக்கு ஆளுகளும் இல்லை, அதுக்கு தகுந்த ஒரு இது இல்லை, இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ அது கதையாகவே இருந்தாலும் இன்னைக்கு மனித வாழ்க்கையில் அது நடைமுறையில் இருக்குதா இல்லையா?
இருக்குங்க ஐயா, இருக்கு.
ராமாயணம் அப்படிங்கிறது பொண்ணு மேலே ஆசை வச்சானா, ஒரு பொண்ணு மேலே ஆசை வச்சானா, அவனுடைய பொண்ணு மேலே ஆசை வச்சான்னா எப்படின்னா, அடுத்த பொண்ணு மேலே,
ம்.
தனக்கு சொந்தமில்லாத ஒரு பொருள் மேலே ஆசை வச்சு அந்த பொண்ணு மேலே ஆசை வச்சானா அவனுடைய நிலை என்ன ஆகுங்கிறதுக்கு ராமாயணம் இல்லைங்களா?
ம். ராமாயணம். ஆமாங்க.
அடுத்தவன் ஜம்சாரத்து மேலே அடுத்த ஜம்சாரத்து மேலே ஆசை வச்சா அதனுடைய விளைவு எங்கே கொண்டு போய் விடு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு ராமாயணம்.
ஆமாங்க. ஆமாங்க. ராமாயணம். ஆமாங்க.
அதே போல அடுத்த பொருள் மேல தன்னுடைய பங்காளியா இருந்தாலும் தன்னோட கூட பிறந்தவங்க மே பொருளா இருந்தாலும் அந்த பொருள் மேல ஆசை வச்சா துரோகம் பண்ணனா தன்னுடைய பிறப்புகளுக்கே, அடுத்தவங்களுக்கே பண்ண வேண்டாம், தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கே துரோகம் பண்ணனீன்னா அதனுடைய விளைவு என்ன ஆகுங்கிறது தான் மகாபாரதம்
அது ம். சரி சரி சரிங்க.
இல்லைங்களா?
சரிங்கய்யா.
அப்போ அப்படி ஒரு கதை இப்போ எழுத முடியுமான்னு எழுத முடியாது. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் அதான் இருக்கு இல்லைங்களா?
ம். இருக்கு, நடைமுறையில் இருக்கு. இருக்கு. ஆமாங்கய்யா.
ஆமாம். ஆனால் இந்த இதில் நடந்ததானே நடந்தது. ஏன்னு கேட்டால் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இறை இப்போ நம்ம இறை இறைவன் சொல்லி வழிபடுறோம் இல்லைங்களா?
சரிங்க.
அந்த தர்மம், இந்த தர்மத்திலேயே நூறு பர்சன்டாக வாழ்ந்தது இருந்தது ஒரு யுகம்.
அது
அதிலிருந்த மட நாலு யுகத்தில் அந்த முதல் யுகம் வந்து நூறு பர்சன்ட் வந்து தர்மம், நியாயம், இறைவன் இறைவனே நேராக வந்து வாழ்ந்த ஒரு யுகம்
சரிங்க. இறைவன்னா அப்போ இறைவன் இருக்கார்.
இருக்கார் இருக்கார்.
இருக்கார் இருக்கார்.
அதாவது இறைவன் இருக்காருன்னா
சரிங்க.
நம்ம இல்லாத ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்துல இருக்கு, இயற்கை.
ஆ சரிங்க. இயற்கை.
அது வந்து அந்த இயற்கை எதுல வேணாலும் இருக்குது, எங்க வேணாலும் நிறைஞ்சிருக்குது.
அது அதுங்க.
சரிங்களா?
அதுங்க.
அந்த இயற்கை தான் இறைவன் நமக்கு.
சரிங்கய்யா.
புரியுதுங்களா?
அதுங்க.
அதுக்கு ஒரு உருவம் கிடையாது, அதுக்கு ஒரு வீடு கிடையாது, அதுக்கு ஒரு இதுதான் அது அப்படின்னு காட்ட முடியாது, உணரத்தான் முடியும்.
அதுங்க. அதுங்க. சரிங்க. அதுங்க.
அப்போ இந்த இயற்கையினுடைய செயல்பாட்டை உணர முடியுமே தவிர காட்டவோ இல்லை அதை வந்து தொட்டு பார்க்கவோலாம் முடியாது.
சரிங்க. சரி சரி சரிங்க.
அது இயக்கம். அப்போ அந்த இயக்கத்தில் வந்து ஒரு யுகம் நடந்துச்சு நேரடியாக.
சரிங்க.
அதுக்கடுத்து அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஒரு யுகம் குறைஞ்சது. அதுக்கடுத்த யுகத்தில் மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் குறைஞ்சது.
சரிங்க.
இப்படியே ஒவ்வொரு யுகமும் வந்து திரேதா, இப்போ கிரேதா, துவாபாரம், இப்போ வந்து கலியுகம்.
கழிவு.
அப்போ கலியுகத்தில் என்ன ஆகுது? டோட்டலாக அந்த தர்மம் எல்லாமே அழிஞ்சிருச்சு.
அது
அப்போ இந்த இயற்கை என்ன பண்ணிருச்சு? எட்ட போய் நின்றுக்குச்சு.
ம்.
முதல்ல நம்மளோட இருந்துச்சு, இவன் மோசமான ஆள்றான்னு முதல்ல ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தள்ளி நின்றுச்சு, ஒரு தெருவு நெல் தள்ளி நின்றுச்சு.
ஆமாங்க.
அப்புறம் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே மாற மாற ரெண்டு தெருவு தள்ளி நின்றுச்சு. அப்புறம் இன்னும் ஏதாவது தெரிந்து வேணான்னு பார்த்தா அதுக்கு இப்போ மறுபடியும் மூணு தெரு தள்ளி நின்றுச்சு. இப்போ நாலாவது தெரு தள்ளி போய் தனியாக நின்றுக்குச்சு.
ம்.
சரிங்களா?
சரி.
அப்போ அந்த நாலாவது தெருவில் இருக்கிறத போய் நம்ம பார்க்கணும்னா இந்த நாலு தெருவை நம்ம தாண்டி போகணும்.
ஆ.
இப்போ இந்த நாலு தெருவை இன்னைக்கு தாண்டி போகிறதுக்கு எவ்வளோ சிக்கலை இன்னைக்கு சந்திக்க வேண்டியது இருக்குது எங்கள் வாழ்க்கையில்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இத்தனை பேர்த்தையும் ஜெயிச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போய் அவரை பார்க்கணும், அந்த இயற்கையை பார்க்கணும்.
அதுங்க.
அதுதான் இந்த கஷ்டம்.
அதுதாங்கய்யா.
அதாவது இறைவன் இருக்கிறான்னு நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அவ்வளவு சீக்கிரம் அவனை போக்கணும்னா இந்த நாலு தெருவை நீங்கள் சந்திச்சு போகணும் இல்லையா? நீங்களாம் ஜெயிச்சுக்கிட்டு போகணும். இந்த நாலு தெருவுக்காரனையும் ஜெயிச்சுக்கிட்டு அங்கே போனீங்கன்னா தான் அங்கே அந்த நாலாவது தெருவில் இருக்கிற இறைவனை இயற்கையை பார்க்க முடியும்.
சரிங்க. அதுதாங்க.
அதுக்கு பயணம் தான் இது. அது இப்படி பயணம் பண்ணும்போது இந்த லேட் ஆகிறதுக்கு காரணம் ஒரு பிறப்பு இல்லை, ரெண்டு பிறப்பு இல்லை, எத்தனை பிறப்பு வருதுன்னே சொல்ல முடியாதுன்னா அந்த கர்ம வினைகளை சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம்.
சம்பாரிச்சு
அதனால அந்த இயற்கையை, அந்த இறைவனை அவ்வளோ சீக்கிரம் நம்ம போய் பார்க்க முடியாது.
சரி.
ஆனால் பார்க்க முடியலைங்கிறதுக்காக இருந்துட்டோம்னா ஒன்றாம் கிளாஸ்லேயாவது இருக்கணும்.
அதுதாங்கய்யா.
திருப்ப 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 இந்த பிற பிறப்பு அறுக்க முடியாது.
அதுதாங்கய்யா.
பிறப்பு அறுக்கணும்னா மரணமில்லா பெருவாழ்வு வாழணும்னு ஐயா வள்ளலார் சொன்னாங்க இல்லைங்களா?
அதுங்க. சரிங்கய்யா. ம்.
மரணமில்லா பெருவாழ்வு வாழணும்னா இந்த இந்த பாதையில் வந்து பயணம் பண்ணணும்னா அந்த நான் சொன்ன மாதிரி இந்த தெருவுகளில சந்தித்து அந்த கஷ்டங்களையும் சந்தித்து பயணம் பண்ணணும்னா நம்ம பரமாத்மாவை அடையலாம் அடையலாம்.
ஆமாங்கய்யா. அடையலாம்.
உடுமலை பிரம்மஞான குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போது இந்த ஆசிரமம் ஆரம்பித்து ஒரு வருஷத்தை நிறைவு செய்யுது. இந்த வருஷம் வர்ற தை மாதத்தோட, அதாவது வர்ற பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதோட வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் நிறைவடையுது. அன்னைக்கு வந்து ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழா வந்து சிறப்பான முறையில் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு ஆசிரம சார்பில் தை மாதம் வந்து முப்பதாம் நாள் அப்போது உங்களுக்கு வருது. அதை வந்து நல்ல சிறப்பான முறையில் ஐயாவுடைய அருளால் சிறப்பான முறையில் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து எல்லா சீடருங்க எல்லாமே விரும்பி இருக்கிறதுனால அதை அதை சிறப்பான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நம்மளோட முடிவு. ஆசிரமம் வந்து பெரிய அளவில் வந்து பெரிய நம்ம வேறு மாதிரி செலவு பண்ணியோ வேறு இது மாதிரி பண்ணுற ஒரு வாய்ப்பெல்லாமோ மற்ற இதுகள்லாம் மற்ற ஆசிரமம் மாதிரி நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வந்து இது பண்ணுறதோ மற்ற இதெல்லாம் எதுவும் இல்லை. அதாவது நான் வந்து இங்கே இருக்கிறவங்க பார்த்து அது வந்து அவங்க என்ன விருப்பமாக இருக்குதோ அவங்க தன்னால் முடிஞ்ச அந்த நன்கொடைகளை கொடுத்து இந்த ஆண்டு விழாவை நம்ம எல்லாம் சேர்ந்ததே நடத்துகிற மாதிரி இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் செய்கிற மாதிரி இல்லை. அதனால விருப்பம் இருக்கிறவங்க அவங்க இந்த ஆசிரமத்துக்கு அந்த ஆண்டு விழாவுக்கு ஏதாவது தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கிறேன் நான்.